அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் மற்றும் ஒரு அமெரிக்க போர்க்கப்பல் ஈரானை நோக்கி செல்கிறது. கரீபியனுடைய கடல் பகுதியில் இரண்டு அமெரிக்க கப்பல்கள் மோதிக்கொண்டதா உயர்மட்ட விசாரணை. ஒருவேளை இந்த போர்க்காலத்தில், அதாவது பரபரப்பாக ஈரான் பக்கத்தில் போய் போரை நிறுத்தும் போது இப்படி திடீர்னு இரண்டு கப்பல்கள் மோதிக்கிச்சு அப்படின்னா எவ்வளோ பரபரப்பாக பார்ப்பாங்க. அது இல்லாமல் முதல் முறையாக ஒரு 14லிருந்து ஒரு 15 ஆண்டு காலமாக சிரியாவுக்குள்ளார சாம்ராஜ்யமாக இருந்த அமெரிக்க நிலைகள் முதல் முறையாக பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க அங்கேருந்து. அவங்க எதிர்பாராத ஒரு தருணமும் கூட. இது எந்த இடத்துல செக் வச்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் பேசலாம். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக பேசுகிறேன். கொஞ்சம் ரொம்ப எல்லாமே இம்பார்ட்டண்டான தகவல். அதனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். நம்ம ஏன்னா பங்களாதேஷில் வேறு எலெக்ஷன் நடந்திருக்கு. பேருக்கு எலெக்ஷன் நடந்திருக்கா, நிஜமாக நடந்திருக்கான்றதையும் பார்த்துட்டு கவுண்டிங் வேறு ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்குல்ல, அதை பற்றி பேசலாம் கிளைமேக்ஸில். ஸோ பிடிச்சிருந்தா லைக், பிடிச்சிருந்தாப்பா சரி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே ஒரு ஃப்ளோவில் எண்டுக்கு போயிட்டேன், கிளைமேக்ஸுக்கே போயிட்டேன் நான். முதல் வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக இருந்தது. ஷாங்காயில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து கீழே குழி தோண்டும் போது திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்பட்டு ஒட்டுமொத்த ஏரியாவே கடகடா கடகடா அப்படின்ட்டு அப்படியே புதை குழியில் போயிடுச்சு. இது இன்று பெரிய அளவுக்கு வைரலாக இருந்த பதிவு ஒன்று. இரண்டாவது பதிவு, புலனாய்வு புலிகள், புலி சாரி இப்படின்னு சொல்லலாம், புலனாய்வு புலி யாருக்குமே தெரியாத ஒரு அரிய தகவலை கண்டுபிடித்து விட்டதாக வந்து கொக்கரித்து கொண்டிருக்கிறது. கொக் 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 என்று கொக்கரித்து கொண்டிருக்கிறது. அப்படி என்ன தகவலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சாரி, தென்கொரியானுடைய உளவுத்துறை என்ன சொல்ல வராங்கன்னா, வடகொரியானுடைய அதிபருடைய டாட்டர் 13 வயசு பொண்ணு இருக்காங்க இல்லையா, கிம் ஜூ ஏ. இந்த கிம் ஜூ ஏ அவங்க தான் அடுத்த அதிபராக அவர் வந்து கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. அதற்காக தான் அந்த பொண்ணை வந்து அடிக்கடி அவர் வந்து பொது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாரு. அரசியல் நிகழ்ச்சிகள் நிறைய சந்திப்புகள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாரு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து போட்டிருந்தாங்க நியூஸ் பேப்பரில். என்ன ஒரு புலனாய்வு புலிகள் வந்து வேலை செய்கிறாங்க பாரு. இப்போ அவங்க பொண்ணு அனௌன்ஸ் பண்ணால் என்ன அடுத்த அதிபர், அது பண்ணலாம் என்ன, நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் அடுத்த அவங்க பொண்ணு தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. இதில் என்ன ஒரு பெருசாக புலனாய்வு புலி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இல்லை வடகொரியாவை பற்றி என்ன இவங்க அப்சர்வ் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுட்டு இருந்தாங்க, எல்லா சேனலுமே வந்து போட்டிருந்தாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் என்ன புதுசாக கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஒரு ரெகுலர் சாதாரண செய்தி தானே. சரி, இன்னொரு புலனாய்வு புலி பாருங்கள். இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. ஏர் இந்தியா விமான விபத்து தொழில்நுட்ப கோளாறால் ஏற்படவில்லை. என்ஜினுக்கு எரிபொருளை அனுப்பும் சுவிட்ச் விமானி வேண்டுமென்றே ஆஃப் செய்ததால் விபத்து நேர்ந்ததாக. இதை நோட் பண்ணுங்க. இத்தாலி நாளிதழ் பரபரப்பு அறிக்கை.
இந்த விபத்து குறித்து ஆய்வு செய்து வரும் அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் சுவிட்ச் தானாக ஆஃப் ஆக வாய்ப்பே இல்லை என்றும் கேப்டன் சுமித் சபர்வால் சுவிட்சை ஆஃப் செய்திருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அறிக்கை கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த செய்தியை எல்லா நியூஸ்லையும் போட்டாங்க. யார் சொன்னது? துருக்கியினுடைய புலனாய்வு புலிகள் சொல்லிட்டாங்க. சரி, துருக்கிக்கும் இந்தியாவில் நடக்கிற போயிங் விமானத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்? அந்த பத்திரிகையாளர்கள் என்னப்பா வந்து இங்கே விசாரணை பண்ணியிருப்பாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இதை எப்படி நீங்கள் ஃப்ளாஷ் நியூஸாக எடுத்து போயிங் விமானத்தை காப்பாற்றுவதற்காக அப்படி என்ன இது? ஒருவேளை இந்த இன்சிடெண்ட் எப்படியோ கூட இருக்கலாம். பட் எனக்கு துருக்கியினுடைய அங்கே பத்திரிகைக்கும் இந்தியாவில் நடந்த சம்பவத்துக்கும் நான் இன்னொரு தெளிவாக சொல்கிறேன். நான் இந்த விசாரணை மேற்கொள்கிறது யார் அப்படின்னா, Indian aircraft accident investigation bureau, AAIB வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. சம்டைம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிளாக் பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு வராங்க. ஒரு சில இதெல்லாம் வந்து ஏன்னா போயிங் விமானம் அங்கே தான் இருக்காங்க, அதனால் அங்கே இருக்கக்கூடிய வல்லுநர்களையும் கூப்பிட்டுங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்பு கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பிளாக் பாக்ஸில் வந்து அவர் விமானிக்கிட்ட கேட்குறாரு, ஏங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்கன்னு. நான் பண்ணல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒருவேளை தானாக இறங்கியிருக்குமான்ற மாதிரி அந்த கோணத்துலையும் பார்க்குறாங்க. ஏன்னா அவர் நான் பண்ணல, it's not me அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த என்ஜினுக்கு போகக்கூடிய அந்த மெயின் கண்ட்ரோல் கீழே அந்த சுவிட்சை வந்து நான் ஆஃப் பண்ணலன்னு சொன்னோடனே நான் இல்லைன்னாரு. அப்போ எல்லாமே தெளிவாக தெரியுது எனக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஏதோ ஒரு கேட்குறான் மேக்கறான் பத்திரிகைகள் வந்து ஒன்று சொல்லிட்டா போதும், உடனே ஓடி வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டோட மிகப்பெரிய ஒரு போயிங் விமானத்தை காப்பாற்றுவதற்கு தலைதெறிக்க ஓடி வந்து காப்பாற்றுறாங்களான்ற ஒரு ஆதங்கமும் கொடுங்க. அதுக்கு தயவு செய்து இங்கே எல்லா ஊடகங்களும் வந்து கொஞ்சம் யாரோ ஒருத்தர் எழுதுறாங்கன்றதுக்காக தூக்கி ஓடி வந்து காப்பாற்றாதீங்கன்ற ஒரு கூடுதல் ரெக்வஸ்ட்டாக வச்சுட்டு இப்போ நம்ம ஈரான் கிட்ட போகலாம். பாருங்களேன், இவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு உள்ளே போக வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கி அயதுல்லா அலி காமேனி அவர்கள் அவர் ஒரு ரகசிய இடத்துல இருந்தால் வீடியோ பதிவு போட்டார். கொஞ்ச நாளாக வெளியே வரல அவர். ஒரு வாரத்துக்கு முன்பு வரைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு எனர்ஜெட்டிக்காக தோண்டிட்டு இருந்தார். பட் அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அமெரிக்கா தாக்கு நடத்துவாங்களான்னு. ஏன்னா நேற்று கூட ஒட்டுமொத்த ஈரான் மக்களும் வெளியே வந்து ஒரு சாலிடாரிட்டியை காட்டணுன்றதுக்காக பெரிய ஒரு ஒன்றா வந்தாங்க. பட் அப்போ கூட அவர் வரல, காமேனி அவர்கள் வெளியே வரலன்றதும் ஒரு கூடுதல் சிறப்பு. பட் ஆனால் வீடியோ பதிவு இல்லைன்னா எதிரிகளை நடுங்க வைக்கக்கூடிய நம்முடைய பலம். எனிமே வந்து யோசனை பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, ஏதோ ஆட்சி மாறுது, அதை மாறலாம் சொல்லிட்டு கதையை கட்டிட்டு இருந்தாங்கல்ல. நம்ம சாலிடாரிட்டியாக ஒரு கிரேட் டாஸ்க்கை வந்து நேற்று நம்ம முடிச்சிருக்கோம். நிச்சயம் நம்ம கடவுள் நம்ம துணையாக இருப்பார். கண்டிப்பாக நம்ம நாடு வந்து கம்ப்ளீட் இண்டிபெண்ட், முழுமையான ஒரு சுதந்திரம் அடைந்திருக்கிறது. இனி எதிரிகளுக்கு இது எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கலான்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு பதிவை போட்டார். சரி, தலைவர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறார் போல். யார்? அயதுல்லா அலி காமேனி அவர்கள். ரொம்ப நாளாகவே நான் ஒருத்தர் வந்து தேடிட்டு இருந்தேன், இந்த கிராசி அப்படின்னு சொல்லிட்டு. இவர் யாருன்னா IAEAனுடைய தலைவர், அதாவது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோட தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கிராசி.
திடீர்னு ஒரு குண்டு. ஏன்னா வழக்கமாக இந்த மாதிரி அந்த 12 நாள் யுத்தம் ஏற்கனவே இஸ்ரேல் ஈரானுக்கு வரும்போதே ஒரு பகீர் பகீர்னு குண்டு போட்டார். கொஞ்ச நாள் காணாமல் போனார். இவர் தான் நான் தேடிட்டு இருந்தேன், இன்னைக்கு கரெக்டாக சிக்கிட்டார் நம்மக்கிட்ட ஓடி வந்து. நம்மக்கிட்ட மட்டும் சிக்கலை, எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஈரான் கிட்ட என்ரிச் பண்ண யுரேனியத்தை வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு டசன்ஸ் ஆஃப் நியூக்ளியர் பாம் வந்து தயாரிக்கிற அளவுக்கு இருக்காம். சமீப காலமாக பெருத்த சந்தேகம் இருக்கிறது. எங்களை பார்க்க அனுமதிக்கவில்லை, சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கிறது. ஆல்மோஸ்ட் நாங்கள் கெஸ் பண்ணுறது எவ்வளோன்னா 400 கிலோ யுரேனியம் வந்து கிட்டத்தட்ட 60% வந்து க்ளோஸ் டு வெப்பன் கிரேட் வந்து தயாராகிட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆபத்தின் விளிம்பில் இருக்கிறது அணுகுண்டு. எந்த நேரத்துலையும் வந்து அணுகுண்டு தயாராகி விட்டது அப்படின்னாங்க. நான் வாப்பா உன்னதான்ப்பா தேடிட்டு இருந்தேன், ரிப்போர்ட்டை கொடுத்துட்டியா, இனிமேட்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்த்துடலாமா? இப்போ ஏற்கனவே இதுக்கு முன்னே சொன்ன அணுகுண்டே பயங்கர பத்திரமா இருக்குது. இப்போ அடுத்த அணுகுண்டுக்கு வந்துட்டார் கிராசி அவர்கள். சரி, இப்போ இஸ்ரேல் மீட் பண்ணதுக்கப்புறம் என்ன நம்ம ஒரு புதிய நடவடிக்கை நம்மளுக்கு தென்படுகிறது என்றால், இன்றைக்கி ட்ருத் சோசியல் மீடியாவில் ட்ரம்ப் அவர்கள் வந்து வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னலோட பத்திரிகையோடைய செய்தியை மேற்கோள் காட்டியிருந்தார். என்ன மேற்கோள் காட்டியிருந்தாருன்னா, ஏற்கனவே ஈரான் பக்கத்தில் ஆப்ரஹாம் லிங்கனுடைய கப்பல் வந்து தாங்கி நின்றுருக்கிறது, அதை சுற்றி 4 டெஸ்ட்ராயர்லாம் காத்துட்ருக்கு இல்லையா? இப்போ அடுத்த ஒரு போர்க்கப்பலை பிரதமர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான்ற தகவலை அவர் சொல்லலை, ஆனால் அதை டேக் பண்ணி வந்து போட்டிருந்தார். அதை டேக் பண்ணி போட்டிருக்கிறார் அப்படின்னா USS George HW புஷ்ன்ற கப்பல். சரி, உங்களுக்கு நான் 2 வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன். முதல் வரைபடத்தில் இதில் கொஞ்சம் நம்பர்லாம் அங்கேயும் அப்படி இப்படின்னு இருக்கும். ஒட்டுமொத்தமாக 16 15 அமெரிக்காவுடைய போர் கப்பல்கள் இருக்குது. 15 போர் கப்பல்களில் 8, 9, 11 அமெரிக்கா பக்கத்தில் இருக்கிற அந்த செம்மண் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டுருங்க. அது இப்போதைக்கு அவங்களுடைய பாதுகாப்புக்கு அது மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வந்து எதுக்கும் செட் ஆகாது. ஆனால் அது பக்கத்தில் ஒரு நீல கலரில் 4ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் USS George HW Bush. இந்த கப்பல் தான் எங்கே நோக்கி போகுது, இஸ்ரேல் பக்கம் போயிட்டு நிறுத்த சொல்கிறாங்க. இந்த 1, 2, 3 இருக்குது பார்த்தீங்களா, 1 எங்கே இருக்குது, இந்த கரீபியன் கடல் இருக்கு இல்லையா, அதையும் இந்த 12ன்ற கப்பலையும் பார்த்துக்கோங்க. இவங்களும் போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நான் அப்புறம் சொல்கிறேன். நான் 2ன்ற நம்பரை பாருங்கள், தெளிவாக கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும், இருந்தாலும் பொறுமையாக எடுத்து பாருங்கள். ஈரான் பக்கத்தில் இருக்குது, அது ஆல்ரெடி வந்து நிலைநிறுத்தி இருக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த 1ம் 13 கூட மேபி அந்த இடத்துல போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் 3ம் 13, அதாவது சீனாவுக்கு மேலே தென் சீன கடல் பகுதியில் ஜப்பான் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது அங்கே தான் இருக்குது. சரி, இன்னொரு வரைபடம் என்னென்னா இது எங்கே போய் சேருது அப்படின்றத ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து இஸ்ரேல் பக்கம் போய் சேருது. பட் இது உடனே சேர முடியுமான்னா கண்டிப்பாக ஒரு 3-4 நாள் ஆகிடும். ஆனால் இப்போதைக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஏற்கனவே இஸ்ரேல் பக்கத்தில் டெஸ்ட்ராயர் ஒரு 2 வந்து நிறுத்தி வச்சுருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். கோட்டசாமிகளே பத்திரமா போங்க.
ஏன்னா சூழ்நிலை உங்களுக்கு சரியில்லை. இன்றைக்கி வந்து போர் பயிற்சிகள், அமெரிக்காவுடைய 2 நேவி ஷிப், அந்த ஷிப்புக்கு தேவையான இந்த டீசல்லாம் கொடுப்பாங்களா, சப்ளை மாதிரி பெருசாக கொடுத்துருப்பாங்க போல். சப்போர்ட் பண்ணக்கூடிய யூஎஸ்எஸ் வந்து ட்ரக்ஸ்டன் அப்படின்ற ஒரு மினி கப்பல் போய் டமான்னு அடித்து 2 அதில் அந்த நேவி ஷிப்பில் இருக்கக்கூடிய வேலை செய்கிறவங்க வந்து 2 பேர் படுகாயம் அடைந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இந்த ரீஃபியூலிங் ஆப்ரேஷனில் ஏதோ சம்திங் வந்து கோளாறு ஏற்பட்டிருக்கு, கரெக்டாக ரீஃபியூலிங் ஆகாதனால வந்து கொலைட் ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ என்ன ஒரு சந்தேகம்னா பாருங்கள், இந்த கொலைடு விஷயம் கூட நம்ம டாப்பிக்கை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன தோணுது? ஆஹா, அமெரிக்க கப்பல்கள் மோதி விட்டதா, ஈரானை நோக்கி செல்லும் போது பதற்றத்தில் மோதி கொண்டதா, பதறுகிறதா அமெரிக்கா அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு தோணுதா இல்லையா? ஏன்னா இன்னொரு செய்தி கூட 2-3 நாளாக ஒரு சிலர் வந்து எப்பா இதையும் சொல்லுப்பா சொல்லுப்பான்றாங்க. அதனால் நான் அதையும் சொல்லிடுறேன் நான். சீனானுடைய நீர்மூழ்கி கப்பல், குறிப்பாக 095 நியூக்ளியர் சப்மரைன், அமெரிக்கன் வெர்ஜீனியா கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, அமெரிக்கா பக்கத்தில் போயிட்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சில நீர்மூழ்கி கப்பல் ஈரானை காப்பதற்காக வந்திருக்காங்கன்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. என்ன யூஸுங்க? நீங்கள் சீனா சப்மரைன் கப்பல் வந்து ரொம்ப one of the modified hypersonic மிசைல்ஸாக கூட இருக்கலாம். சரி, அவங்க என்னன்னாலும் வச்சுக்கிட்டோம், அணுகுண்டே கூட வச்சுக்கிட்டுங்க, அவங்க ஈரானை காப்பாற்றுறதுக்காக அங்கே போய் நிறுத்துறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ அமெரிக்கா ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது இந்த சப்மரைன் அப்படியே ஓடி வந்து அமெரிக்காவுடைய கப்பலை அடிச்சிடுமா? இல்லை அந்த அளவுக்கு சீனா தயாரா? இல்லை நான் கேட்குறேன், ஏன்னா இந்த ஒரு செய்தி எடுத்து ஆஹா ஆபத் பாந்தவனாக சீனா காப்பாற்ற வந்து விட்டது, போர்க்களத்தில் பயங்கரம் அதிரடி அப்படி எப்படி நான் சொல்ல முடியாது. எனக்கு மற்ற நாடுகள்னா கூட சரி, சீனா வந்து உதவி செய்யுமானா கிடையாது, ரஷ்யா வந்து ஈரானுக்கு உதவி செய்யுமானா கிடையாது. ஏன்னா ரஷ்யாவும் ஏற்கனவே ஈரானை அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் போர்க்காலங்களில் மூன்றாவது நாடு ஈரானை தாக்கும் பட்சத்தில் ஈரானுக்கு இராணுவ உதவிகள் செய்யப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஈரானை காப்பதற்காக நாங்கள் இணைந்து தாக்கல் நடத்துவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அதே எந்த ஒரு அக்ரிமெண்ட்டுமே போடல ஈரான் வந்து சீனா கிட்ட. ஆயுதங்கள் வாங்குறாங்க, போர் விமானங்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அதற்காக நம்ம வந்து இப்படி பில்டப் பண்ணி ஓஹோ முடித்து விட்டது, சம்பவத்தில் இறங்கி விட்டது சீனா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அல்உதைத் ஏர்பேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க. எல்லாம் அங்கங்கே ஃபுல்லாக நிறுத்தி வச்சுருக்காங்க. எந்தெந்த லொக்கேஷனில் எங்கெங்கே நிறுத்தி வைத்திருக்காங்கன்ற மாதிரியும் பார்க்க முடியுது. திடீர்னு இன்றைக்கி துருக்கியினுடைய ஆக்கன் ஃபிடன் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்குது. ஃபினான்சியல் டைம்ஸ் பத்திரிக்கை வந்து போட்டிருந்தாங்க. இந்த ரீஜியனில் ஈரானும் அமெரிக்காவும் இந்த நியூக்ளியர் டீல் பேசுவது என்பது ஆரோக்கியம்தான். ஏன்னா இந்த நியூக்ளியர் டீல் வந்து ஒரு டீலுக்கு வரணும்னு நாங்களும் நினைக்கிறோம். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா அது இந்த ரீஜனலில் வந்து ஒரு ரிஸ்க்கை ஏற்படுத்தும். அதுவும் இந்த பேலஸ்டிக் மிசைல்ஸ் ப்ரோக்ராம் கூட ஒரு வார் அப்படின்னாலும் ரீஜியனில் வந்து பக்கத்து நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கோ ஒரு ரிஸ்க் ஏற்படுத்துன்ற மாதிரி சொன்னதாக. அதாவது அவர் கூட இன்சைட் பண்ணுறாரு, ஈரான்கிட்ட அணு ஆயுதம் வேண்டான்ற மாதிரி சொல்ல வராருன்னு சொல்ல வராங்களா, எனக்கு என்னன்னு புரியல. பட் துருக்கி ஏதோ சம்திங் ரோல் ப்ளே பண்ணுறாங்களா அப்படின்னு திடீர்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவர் இந்த ஹேக்கன் ஃபிடன் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரா? ரொம்ப நாளாக அவருக்கு ஈரானுக்கு சாதகமாக தானே பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை சைடு கேப்பில் ஏதாவது போட்டு வாங்குறாரா என்னன்னு தெரியல. பட் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் காலையிலேருந்து பரபரப்பாக இருக்குது. ஐரோப்பாவுக்கு வந்து சத்திய சோதனை. ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, IRGC மீது கடும் கண்டனம் தெரிவித்து ஐரோப்பாவுடைய பார்லிமெண்ட்டில் பொலிட்டிக்கல் சிறை கைதிகள் இருக்காங்க ஈரானுக்குள்ளார், அவர்களை உடனடியாக விடுதலை பண்ண வேண்டும், IRGC மீது பொருளாதார தடைகளை போட வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு வராங்க. தீர்மானத்தில் அந்த ஓட்டு போட்டவங்களை விட I am suffering from fever unable to attend the கிளாஸ்ன்னு இருக்கு பார்த்தியா, லீவ் லெட்டர் கொடுத்தவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. நீங்களே பாருங்கள், ஓட்டு ஆம், ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் வந்து ப்ளஸ்ன்னு இருக்கு பாருங்கள், 524 பேர் தான். ஆனால் I am suffering from fever unable to attend the கிளாஸ்ன்னு leave letter கொடுத்தாங்க பாரு, அவங்க 568 பேர். ஆளை விடுங்கன்னு சாமின்னு கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க. மூணே மூணு பேர் தான் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. இருந்தாலும் ஈரானை வந்து ஃப்ரீ பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை, ஈரானுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று ஐரோப்பா கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா எடுக்கின்ற நடவடிக்கையில் நாங்கள் முழுமையாக ஆதரவு தருகிறோம் என்று யார் கூறுகிறார்கள்? ஐரோப்பா கூறுகிறார்கள். அதனால் தேவைப்படும் பட்சத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நேட்டோ பேஸ்களை பயன்படுத்தி கூட ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான முழு உத்தரவும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஏற்கனவே தெரிஞ்சதுதான் நீங்கள். அதனால் அவங்க இந்த மாதிரி சமயத்துலலாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் அப்படியே இந்த பக்கம் கிடுகிடுன்னு வருவாங்க. போன தடவை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் போகும்போது ஈரானுக்குள்ளார கொஞ்சம் நிறையா ஒரு மாதிரி போராட்டம், கலவரம், கொல்லப்பட்டது மக்கள், அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்தது. பட் இந்த தடவை நெதன்யாகுவோட விசிட் நிச்சயம் அது தாக்குதலாக தான் இருக்கும் என்று அநேக கணிப்புகள் வந்து தென்படுகிறது. பட் இந்த கணிப்பை நம்ம ஆரம்பத்துலேருந்து நான் பின்வாங்கவே இல்லை. அந்த தாக்குதல் என்பது நான் இன்னுமே வந்து கான்ஃபிடண்ட்டாக தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை என்பது கூடுதல் தகவல். அதற்காக நாளையாப்பா இன்னைக்கு இரவாக இருக்கலாம், அடுத்த ஒரு வாரம் கழிச்சா இருக்கலாம், இல்லை ஒரு மாதத்துக்குள்ளேயா இருக்கலாம். ஆனால் தாக்கல் நடத்த போகிறாங்க, அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் முதல் முறையாக சிரியாவில் இருக்கக்கூடிய பேஸ், அமெரிக்காவுடைய பேஸ் அல்டனஃப்ன்ற பேஸில் அல்டனப் மிலிட்ரி பேஸை வந்து முழுமையாக வெக்கேட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல சிரியானுடைய இராணுவம் ஃபுல்லாக வந்து நிற்கிறாங்க. இது ஒரு மேஜர் பிக் ப்ளோன்னு சொல்லலாம். எப்போ அங்கே பெரிய அளவுக்கு இதுன்னா 2014 தான் முடிவெடுக்கிறாங்க. ISIL ISIS தீவிரவாதிகளை ஒழிப்பதற்காக அந்த சிரியானுடைய பேஸை வந்து நிறுவுறாங்க.
ஆனால் இந்த பேஸ் ஏன் அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பாருங்களேன். இந்த பக்கம் ஜோர்டன், இந்த பக்கம் ஈராக், இந்த பக்கம் சிரியா, மூன்றையும் கனெக்டு கரெக்டாக சென்டர் பகுதி. தேவைப்பட்டால் ஜோர்டனையும் கனெக்ட் பண்ணிப்பாங்க, தேவைப்பட்டால் ஈரானையும் கனெக்ட் பண்ணுறாங்க. அதனால் இவ்வளோ ரொம்ப முக்கியமான பகுதி. அதெல்லாம் ஒரு ஸ்டேட் பைபாஸியாக இருக்கும் ஈராக்கிலிருந்து. இது அடிக்கடி இந்த அல்டனாஃபில் போயிட்டு போயிட்டு வரும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, மைய பகுதியிலிருந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிரான தாக்குதல் மலையில் ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல வந்து இவங்க வித்ட்ரா பண்ணுறது பெரிய விஷயமா பார்க்கலாம். ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. நாங்கள் பேஸை கொஞ்சம் குறைக்கிறோம், குறிப்பாக சிரியாவுக்குள்ளே தேவையில்லாமல் செலவு, 1000 வீரர்களுக்கு மேலே இருக்காங்க, 1000 வீரர்களுக்கு செலவு சம்பளம் இதெல்லாம் நான் குறைக்க நினைக்கிறேன், தேவை பண்ணுற இடத்துல நிறுவலான்ற மாதிரி ஃபஸ்ட்டே சொன்னார். இருந்தாலும் அந்த பேஸ் பக்கத்துலேயும் அப்போ குர்தீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4000லேருந்து 5000 ISIS தீவிரவாதிகளை சிறை கைதிகளாக அமெரிக்கா பிடித்து வைத்திருந்தது. குர்தீஸ் அவர்களை வந்து பிடிச்சி வச்சுருந்தாங்க. பட் அவங்களெல்லாம் அலேக்கா சேஃபாக எடுத்துகிட்டு போயிட்டு ஈராக்குக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அப்போ சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பேஸை முழுமையாக காலி பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு ஈராக்கில் வந்து நிலை நிறுத்துகிறாங்க. அப்போ ஈராக்கினுடைய இன்டீரியர் மினிஸ்டரில் அவர் வந்து ஜஸ்டிஸ் மினிஸ்டர் நஷ்வானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இது மாதிரி நாங்கள் ஒருங்கிணைந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அந்த முடிவில் ஹை செக்யூரிட்டி பிரிசன் எல்லாமே வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே வைக்கலான்றதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. பட் நம்ம என்ன பார்க்கலாம், இல்லை ஒரு சில யுகங்கள் என்ன சொல்லுகிறது, கான்ஸ்பிரசி தியரி என்ன சொல்கிறது என்றால், மேபி இவங்க எல்லாமே ஈராக்கினுடைய எல்லை பகுதியில் போயிட்டு வச்சுட்டு சந்தர்ப்பம் வரும்போது இந்த குறிப்பிட்ட நபர்களை பேருக்கு இங்கே வச்சுருந்தாலும் உள்ள ஒருவேளை ஈரானுக்குள்ளே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சன்னி முஸ்லீம்ஸுக்கும் இவங்களுக்கும் பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான நபர்களை அப்பப்போ அக்ரிமெண்ட் பேஸில் போப்பா ஓடு, எப்படி ஒன்று ஈரானுக்குள்ளே போப்போன்னு சொல்லிட்டு மொத்தம் 5000 பேர்த்து உள்ளே போகிறதுக்கு தான் இப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்களா, இல்லை முழுமையாக அங்கே காலி பண்ணிவிட்டு வேறு ஏதோ திட்டத்தில் இருக்காங்களா, ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது சமயத்துக்கு உதவி செய்யும் என்பதற்காக இருக்கிறார்களா என்பது வரும் காலங்களில் தான் தெரியும். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆட்டமாக இருக்கிறது. பட் இதில் வந்து சிரியா பெரிய கெயின் தாங்க, சூப்பர் ஹீரோவாக செயல்பட்டுருக்காங்க. தொடர்ந்து குர்திஸ் ரீஜன் அடிச்சிட்டாங்க, அமெரிக்காவை முழுமையாக வெளியேற்றுறாங்க. அடுத்தது அவங்க இஸ்ரேல் வந்து ஒரு சில பகுதிகளை கொஞ்சம் பிடிச்சி வச்சுருக்காங்க, வெஸ்ட் பேங்க் பகுதிக்கு கொஞ்சம் இந்த பக்கம், அடுத்து அந்த பகுதியை மீட்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். பட் அந்த எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சமயமாக இருக்கிறது. அமெரிக்காவை கடுமையாக விமர்சனம் செய்த சீனா அண்ட் ரஷ்யா எப்பாடுபட்டாவது நாங்கள் கியூபாவுக்கு கொண்டு போயிட்டு ஆயிலிருந்து மீதி எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்க போகிறோம், நீங்கள் என்ன ரெஸ்ட்ரிக்டட் பண்ணாலும் சரி நாங்கள் கண்டிப்பாக கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சபதம் எடுத்திருக்கிறது சீனாவும் ரஷ்யாவும். அதனால் கியூபாவை காப்பாற்றுவதற்காக நாங்கள் கண்டிப்பாக அனுப்புவோம்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல அமெரிக்காவும் சரி சீனாவும் சரி கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், இன்றைக்கி வெனிசுலானுடைய இடைக்கால பிரசிடென்ட் ரோட்ரிகஸ் அவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களாம். ட்ரம்ப் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்களாம். கூடிய விரைவில் ட்ரம்ப் அவர்கள் வெனிசுலா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டாங்க. இரண்டாவது தகவல், இது வரைக்கும் நான் 3 முறை ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசிட்டேன், ரொம்ப பாசிட்டிவ் அப்ரோச்சாக பார்க்குறேன்றாங்க. மூன்றாவது தகவல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்கே பிடிச்சிட்டு போனாங்கல்ல யார், இவங்க தலைவர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களை, அவர் ஒரு அப்பாவி, அவங்க மனைவி அதை விட ஒரு அப்பாவி, அப்பாவிகளை பிடித்து வைத்திருப்பது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அப்பாவிகளை பிடித்து வைக்கிறத விட முழுக்க முழுக்க அமெரிக்கா கிட்ட போய் ஒப்பந்தம் போடுறாங்க. அப்போ எத்தனை நாள் இனி வெனிசுலாவுக்கு ஆதரிக்கிற நாடுகள் மீதி எல்லாமே வந்து இந்த இடத்துல புசுன்னு போயிடுச்சா? நாளைக்கு கியூபாவில் இப்போ இருக்கக்கூடிய பிரசிடெண்ட் இதே மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாட்டுக்குள்ளார பெரிய ஒரு பிரச்சனை வந்து போராட்டம் வெடிச்சு, ஏன்னா ஒரு நாடு நல்லா இருக்கிற வரைக்கும் தாங்க கொஞ்சம் பொருளாதார சிக்கல், பஞ்சம், பட்டினி. இப்போ ஜென்ரல் அடிப்படை தேவைக்கே வந்து உணவுகள் இல்லை, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியலன்னா அடுத்து என்ன ஆகும்? மக்கள் தெருக்கள் வந்து போராட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு எப்பா எனக்கு யாரோ ஒருத்தர் வெளியே போங்க, நாங்கள் நல்லா இருக்கோன்ற மனநிலைக்கு வந்துடுவாங்க, நீ என்னமோ பண்ணுங்கன்னு. இப்போ ஆட்சி மாற்றம் வந்தால் வெனிசுலாவில் என்ன ஆகுதியோ அதே தான் கியூபாவுக்குள்ளேயும் வரப்போகுது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் இது கோட்டசாமி கப்பல் எடுத்துகிட்டு வா போகலான்னு போய் பக்கத்தில் நெருங்குறதுக்குள்ளார அங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஐயா எங்களுக்கு ட்ரம்ப் தான் கடவுள்னு அவங்களும் மாறிட்டாங்கன்னா நிலமை வந்து வேறு மாதிரி ஆகிடும். ஏன்னா ப்ரிடிக்ட் பண்ண முடியலைங்க, ப்ரிடிக்ட் பண்ணவே முடியல. திடீர் திடீர்னு அங்கே மாறிடுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இதில் இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன் நான். இன்றைக்கி ஐரோப்பா ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு சத்தியப்பிரமாணம்லாம் எடுத்தாங்க ஈரானுக்கு எதிராக. அப்போ இன்னொரு வார்னிங் கொடுக்குறாங்க, இனி சீனாவை புகழ்ந்து பேசுவதோ சீனாவை நம்பி இருப்பதோ முழுக்க முழுக்க ஐரோப்பாவுக்கு டேஞ்சர். நம்ம ரெண்டு விஷயத்தை கிளாரிட்டி பண்ணோம். எப்படி நம்ம அமெரிக்காவை சார்ந்து இருந்து நம்ம டேஞ்சராக கருதுகிறோமோ அதே மாதிரி இந்த சீனாவும் நம்பி இருக்கக்கூடாது, எல்லாமே செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக மாறணும். எப்படி நம்ம ரஷ்யாவை கேன்சல் பண்ணுறோமோ அதே மாதிரி சீனாவையும் கேன்சல் பண்ணுன்றாங்க. நல்லா தான் இருக்குது இவங்க டைலாக்லாம் சூப்பராக தான் இருக்குது. மைக்கை முடிச்சுட்டு வந்த உடனே ஒவ்வொரு நாட்டு அதிபராக நேராக அங்கெல்லாம் கிளம்பி போகிறீங்க, சீனாக்குள்ளே கிளம்பி போகிறீங்க, போயிட்டு அங்கே புகழ புகழ்னு புகழ்ந்து தள்ளிட்டு எங்கே ஓடி வந்து அமைதியால் இருக்கீங்க. அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு கூட ஃபினான்ஷியல் டைம்ஸ் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரு 1லேருந்து 1.5 பில்லியனுக்கு பக்கம் தைவானுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல. திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் நிறுத்தி வைக்க சொல்லிட்டாராம். அதுக்கு ஃபினான்ஷியல் டைம்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஏப்ரல் வந்து சீனாவுக்கு போகிறாராம். யார்? ட்ரம்ப் அவர்கள். அதனால் நிறுத்தி வைக்க சொல்லிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் எனக்கு டவுட்டு தான், அதனாலலாம் கிடையாது. இவங்க அந்த செமிகண்டக்டர் டிஎம் செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷன் யூனிட் அங்கே அமெரிக்காவில் போய்ட்டு ஓப்பன் பண்ண சொன்னாங்க. இவங்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு ஒரு 600 பில்லியனுக்கு மேலே அக்ரிமெண்ட்லாம் போட்டு TSMC முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி கொஞ்சம் மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்ற கூடுதல் தகவல். ஆனால் எனக்கு இன்னொரு கேள்வி பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள் சீனாவுக்கு போகலாம், கை குலுக்கலாம், எல்லாம் வரலாம். இதே மற்ற நாடுகள் போனால் தான் பிரச்சனையான இன்னொரு கேள்வியோட. காசாவுக்குள்ளார நிறைய கார்பேஜ்னால் அந்த கழிவுகள் இருக்கலாம் இருக்குல்ல, கட்டிட கழிவுகள், வேஸ்டேஜ் இதெல்லாம் இருக்குல்ல இந்த யுத்த காலத்தில், அதை எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணுவதற்காக ஒரு பெரிய டீமே இறங்கியிருக்கிறது. ஐநாவில் வந்து ஒரு டீமே இறக்கியிருக்கிறாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். முதல் முறையாக ஹெஸ்புல்லானுடைய சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மீது பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க இன்று. கிட்டத்தட்ட இந்த ஹெச்ன்னு போட்டிருக்கு பாருங்கள், இது எல்லாமே குவைத் கவர்மெண்ட்டு அஃபீஷியலாக 8 ஹெஸ்புல்லா அஃபிலியேட்டட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மீது பர்டிகுலராகவே பொருளாதார தடை போட்டிருக்காங்க. கேட்டால் டெரரிசம் லிஸ்ட், தீவிரவாத லிங்கில் இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் சொல்லவா வேணும், நார்மலாகவே இஸ்ரேல் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இனி இந்த மருத்துவமனையெல்லாம் முழுசாக காலி பண்ண சொல்கிறாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் அடி பண்ணுறாங்க. ஹெஸ்புல்லானுடைய சோசியல் சர்வீஸ் நெட்வொர்க் முழுக்க முழுக்க இந்த மருத்துவமனையை பயன்படுத்தி நிறைய ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கன்ற அடிப்படையில் இந்த மருத்துவமனையை முழுமையாக பொருளாதார தடையின் கீழ் வருகிறது என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியுங்க. இந்தியாவுடைய தகவலை பார்த்துட்டு அடுத்து நம்ம முக்கியமான தகவலுக்கு நகரலாம். இன்றைக்கி UNSC, United Nation Security Council அற்புதமான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஜெய்ஷி முகமது இருக்கு இல்லையா, பாகிஸ்தானை இருப்பிடமாக கொண்ட இந்த தீவிரவாத குழுக்களை தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பு என்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. ஏன்னா ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்பு இந்த ரெட் ஃபோர்ட்டில் வந்து ஒரு குண்டுவெடிப்பு தாக்கல் நிகழ்ந்தது. 12 பேர் பக்கம் இறந்து போனாங்க. அந்த 12 பேர் இறந்து போனதுக்கு இந்த ஜெய்ஷி முகமது அமைப்புடைய முக்கிய தலைவர்கள் பொறுப்பேற்றுக்கிறாங்க. அப்போ பொறுப்பேற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாட்டுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி தாக்குதல் நடத்தி நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் என்ற அர்த்தம். அப்போ பாகிஸ்தானுக்கு இன்னொரு என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட தீவிரவாத குழுக்கள் இனி அவர்கள் அங்கீகரிக்க முடியாது, வெளியேற சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும். இல்லை அவங்க மறைமுகமாக வைத்திருக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும், இல்லை அவங்க எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். இப்போ ஏன்னா நான் முந்தானேற்று கூட ஒரு வீடியோ பதிவு ஒன்று பார்த்தேன். இந்த ஜெய்ஷி முகமது தீவிரவாத குழுக்கள் வந்து வெளிப்படையாகவே வந்து போட்டெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து ரொம்ப நேரம் எப்படி மூழ்கி இருப்பது, அந்த போட்டை எப்படி இயக்குவதுன்றதுக்கான பெரிய பயிற்சிகள் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கடல் வழியாக உள்ளே வந்து இந்தியாவுக்குள்ளே தாக்கம் நடத்துவதற்காக திடீர் திடீர்னு அரசாங்க நிகழ்ச்சியில் கூட இந்த ஜெய்ஷி முகமதனுடைய தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி கலந்துக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது பாகிஸ்தானுக்கு வைத்த அடுத்த செக்கு. பாகிஸ்தான் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கு இது நீங்கள் தீவிரவாத பட்டம் கொடுத்துருங்கன்னா அது கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க பாருங்கள் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க, இனிமேல் நாங்கள் ட்ரோன் தாக்குதல் இறங்கிட்டோம், அது பேர் வந்து QAHRன்றாங்க, குவாசி ஏரோ ஹை ரேஞ்சர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. சமூகம் நாங்கள் பெருசாக பண்ணிட்டோம், பிரித்து மேய போகிறோம், நாங்கள் எல்லாமே தயாராக இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பாகிஸ்தானுக்கு மீது அமெரிக்கா என்ன கோபம்னா, இன்னைக்கு கூட சீனா வந்து பாகிஸ்தானுடைய சேட்டலைட் ஒரு 7 சேட்டலைட்டு மேலே சுமந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுக்காக தொடர்ந்து சீனா உதவி செய்கிறாங்கன்ற கோபமாக, ஒருவேளை முழுமையாக எங்கள் பக்கம் வரலன்ற ஆதங்கமாக என்னன்னு தெரியல. கொஞ்சம் இது நமக்கு இந்தியாவுக்கு சாதகமான செய்தி தான். அதே போல் நம்ம ரீசெண்டாக ஏஐ சம்மிட் வந்து பெரிய அளவுக்கு நகர்ந்துட்டு இருக்கும் இல்லையா, அது பிரேசிலினுடைய தலைவர் லூடா சில்வா அவர்களும் கலந்துக்கிறாங்க, பிரான்ஸுடைய அதிபர் மேக்ரன் அவர்களும் கலந்துக்க போகிறாங்க. இந்தியா மிகப்பெரிய அளவுக்கான ஏஐ சம்மிட்டை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் நம்ம 114 ரஃபேல் விமானங்கள் வாங்க போகிறோம்னு முந்தானேத்து அனௌன்ஸ் பண்ணோம் இல்லையா, இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக டிஃபென்ஸ் தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நம்ம சீனாவை சார்ந்து இல்லாத மாதிரி லித்தியம் வந்து பிரேசில்கிட்டையும், கனடா கிட்ட யுரேனியமும், பிரான்ஸ் கிட்ட ரேர் எர்த் மினரல்ஸும், அப்புறம் நெதர்லாந்து கிட்ட வந்து ரீசைக்ளிங் டெக்னாலஜியும் வந்து, அப்புறம் ஜெர்மனி கிட்ட இதெல்லாம் சேர்ந்து பெரிய அளவுக்கு யூவி பேட்டரியை வந்து 90% நம்ம சீனா கிட்ட வாங்குகிறோம். அதை தவிர்ப்பதற்காக அடுத்த கட்ட பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியுங்க. சரி, கிளைமேக்ஸில் பங்களாதேஷனுடைய எலெக்ஷன் ரிக்டு எலெக்ஷன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய இடத்துல கையெறி குண்டுகள் வீசப்பட்டிருக்கிறது, நிறைய இடத்துல அவங்களே ஓட்டு போட்டிருக்காங்க, நிறைய இடத்துல வந்து அவங்களே இதுக்கு முன்னாடியே பேலட் பேட்டில் அவங்க பாட்டு வந்து குத்திக்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் பார்க்க முடிகிறது. இன்றைக்கி இந்தியாவோட செய்தி தொடர்பாளர் என்ன சொன்னார்னா, நம்ம நாடு அப்சர்வராக வந்து கூப்பிட்டுருந்தாங்க, நம்ம போக விரும்பலை, ஏன்னா அது நடக்க தேர்தலாக எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குன்ற மாதிரி சொன்னதில் பாகிஸ்தானும் சீனாவும் அங்கே அப்சர்வராக போயிருக்கிறாங்க. பார்க்கலாம் அப்சர்வராக என்ன சொல்கிறாங்க, என்ன வித தகவல் வரப்போகிறதில்ல. நாளைக்கு காலைல ரிசல்ட் வர அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதை பார்க்கலாம். பங்களாதேஷ் தேறிடுமா இல்லை மூழ்கிடுமா அப்படின்னு நாளைக்கு தேர்தல் ரிசல்ட்டை வச்சு நம்ம பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.